குடிக்கிறவன் கெட்டவன் கிடையாதுமா.
கிடையாது.
குடிக்காம அடுத்தவன் குடிய கெடுக்கிறான் பாரு, அவன் தான் கேடு கெட்டவன்.
ஆ ஆ
குடிக்கிறவன் ஜாலியா இருப்பேன், சந்தோஷமா இருப்பேன், அவன் பாட்டுக்கு போயிருவேன்.
ஆ
குடிக்காம இருக்கிறேன் பாத்தியா இல்லையா, அவன் வீட்டில் கரண்ட் இல்லாட்டி என்ன பண்ணுவேன், டே பக்கத்து வீட்டில் வர்றான், இங்கே கரண்ட் இருக்கான்னு வர்றான். அவன் வீட்லையும் கரண்ட் இல்லாட்டி தான் அவன் சந்தோஷமா இருப்பேன்.
ஆ
அவன் வீட்டில் மட்டும் லைட் ஏறி ஆரம்பிச்சிச்சு, இவனுக்கு வயிறு ஏறி ஆரம்பிச்சிடும்.
கொட்டையா கொளுத்துவோம்டா.
ஐயோ போச்சு, அவன் வீட்டில் மட்டும் லைட் ஏறுதா போச்சுடா அப்படின்னு. குடிக்கிறேன் அப்படி இல்லை, ஏன் குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு சொல்றியே, ஓசியில் ஒய்யாரமா போறியே பஸ்ஸில், யாரு காசு?
ஆ ஆமா, ஃப்ரீ பஸ்ஸு, கவர்மெண்ட் காசு.
யாரு காசு? எங்களை மாதிரி குடியாரம் கொடுக்குற வரியில தான்.
எப்படிங்க நீங்க அப்படி சொல்றீங்க?
மாசமான 1000 ரூபா காசு வாங்குறிய, யாரு காசு?
யார் காசு?
இதை பாடுறா, மாசமான 1000 ரூபா அந்த கதை தெரியுமா தெரியாத? எங்க ஊர்ல ரெண்டு கிழவி, ஏண்டி மாசமானாத்தான் 1000 ரூபா காசு கொடுப்பாங்களா அப்படின்னு ஒரு கிழவி.
ஐயய்ய.
இன்னொரு கிழவி சொல்லிச்சு, இனி எங்கிட்டி நம்ம மாசமாகிறது, உனக்கு நாச்சு உங்க கிழவன் இருக்கிறாரு, எங்க கிழவன் செத்து 7 வருஷம் ஆகுது, இனி எங்கிட்டி நான் மாசமாகிறதுன்னு.